Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி சுத்தமாக விரைப்புத்தன்மையே இல்லாத ஆண் குறிக்கும் அதிகமான விரைப்புத்தன்மை தரக்கூடிய அற்புதமான மருத்துவம். இதுக்கு சிறிது துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கலாம். பிறகு 5 பல் பூண்டு சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் மிளகு 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்து ஒரு இரண்டே இரண்டு வெத்தலையை மட்டும் இதில் அப்படியே பிச்சு போட்டுக்காங்க. பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்காங்க. இதனுடைய மருத்துவ குணங்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம் மற்றும் வெத்தலை இந்த அத்தனை பொருட்களுமே ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விரைப்பை தரக்கூடியது. நாம் நினைச்ச நேரத்தில் நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை அடையணும்னா கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு சாப்பிடுங்க. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளுமே வெளியேறிடும். அதே மாதிரி காய்ச்சல், சளி, இருமல் போன்ற பிரச்சனை இருக்குங்களா, ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடனே ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றி உடலை பாதுகாக்கக்கூடியது. இது பாருங்கள், நல்லா இடித்து எடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் 1.5 டம்ளர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்காங்க. பிறகு நம்ம இடித்து எடுத்து வச்சிருக்கக்கூடியதை அப்படியே இதில் சேர்த்து நல்லா இதை கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு ஒரு 3/4 டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்து நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் சாப்பிட்றது தான். இப்படி வாரத்தில் ஒரே நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஆண்கள் இதை சாப்பிடணும். சின்னவங்களாக இருந்தால் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் குடித்தா போதும். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றி உடல் நரம்புகள், தசைகள், எலும்புகள் இப்படி ஒட்டுமொத்த உடலையுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது. மேலும் சளி பிடிக்கக்கூடிய தொந்தரவு இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கட்டியான சளியை கூட இலக வைத்து வெளியேற்றிடும். நம்மளுடைய நுரையீரலை மெயினாக சுத்தம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவங்க. கண்டிப்பாக ஆண்கள் எடுத்துக்காங்க. ஆண்கள் எடுத்துக்கும் போது ஆண்களுக்கு சுத்தமாக தொங்கி போன ஆண்குறியாக இருந்தாலும் சரி, நல்ல விரைப்போடு இருக்கும் ஆண்குறி. நீங்கள் நினச்ச நேரத்தில் ஒரு செகண்ட்லேயே விரைப்புத்தன்மை அடையும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு அதிக பலத்தை சேர்க்கக்கூடியது.